அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகளில் பல ஆயிரம் வருஷங்களாக பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான மூலிகை தான் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிற அமுக்கரா கிழங்கு. சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் மட்டுமல்ல, யுனானி மருத்துவத்திலையும் ஹோமியோபதி மருத்துவத்திலையும் அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா கிழங்கை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகை கிழங்கு தான். ஆனால் இதோட பலன்களை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். பொதுவாக அஸ்வகந்தா வந்து மூட்டு வலிக்கு நல்லது, ஆண்மையை அதிகரிக்கும், இளமையை பாதுகாக்கும் அப்படிங்கிறது மட்டுமே பலருக்கு தெரிஞ்ச பொதுவான விஷயம். ஆனால் இது எல்லாத்தையும் விட அஸ்வகந்தா மூலிகை பல நோய்களை தடுக்கவும் குணமாக்கவும் கூடிய அற்புதமான மூலிகை. இந்த வீடியோவில் அஸ்வகந்தா கிழங்கோட சிறப்பான பல மருத்துவ குணத்தை பற்றியும், சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் அஸ்வகந்தாவை எப்படியெல்லாம் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க, அதோட மருத்துவ குணங்களில் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், முக்கியமாக அஸ்வகந்தாவை எப்படி மூட்டு வலிக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப தெளிவாக விரிவாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அமுக்கரா மூலிகையை சமஸ்கிருதத்தில் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அஸ்வம் அப்படின்னா குதிரை, கந்தம் அப்படின்னா வாசனை அல்லது கிழங்குன்னு அர்த்தம். அதாவது அஸ்வகந்தா அப்படின்னா குதிரையின் வாசம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மூலிகை வந்து குதிரையோட வாசனையோடு இருக்கிறதாலையும் இதோட கிழங்கை பயன்படுத்தினா குதிரைக்கு இணையான உடல் வலிமையும் ஆற்றலும் கிடைக்குங்கிறதுனாலையும் இந்த மூலிகைக்கு அஸ்வகந்தான்னு பேர். ஆயுர்வேதத்தில் அஸ்வகந்தா மூலிகையை ரசாயனா அப்படின்னு சொல்லுவாங்க. ரசாயனா அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உள் உறுப்புகளையும் பாதுகாத்து உடம்பையும் நல்லா வலிமையாக்கி இளமையும் பாதுகாத்து வாழ்நாளையும் நீட்டிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா மூலிகைக்கு இந்த குணங்கள் அத்தனையும் இருக்கிறனால தான் இதை வந்து ரசாயனா அப்படின்னு ரொம்ப பெருமையாக சித்தா ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அஸ்வகந்தாவோட தாவரவியல் பேர் வந்து Withania somnifera. லத்தீன் மொழியில் சோம்னிஃபரா அப்படின்னா தூக்கத்தை தூண்டுவது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம சித்த மருத்துவத்தில் அஸ்வகந்தாவோட வேறு பெயர்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. அடுத்ததாக அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா மூலிகையோட கெமிக்கல் கான்ஸ்டிடியூயன்ஸ் என்னங்கிறத தான் இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. அஸ்வகந்தாவை பற்றி இதுவரைக்கும் நடந்த விரிவான நச்சு இயல் ஆய்வுகளில், அதாவது டாக்ஸிகாலஜிக்கல் ஸ்டடீஸில் அஸ்வகந்தாவை மருத்துவர்கள் பரிந்துரைத்த சரியான அளவில் சாப்பிட்டா எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அஸ்வகந்தாவை எந்த மருந்துகளோட சேர்த்து சாப்பிட்டாலும் எந்த மூலிகையோட சேர்த்து சாப்பிட்டாலும் எந்தவித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இனி அடுத்ததா அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா கிழங்கோட மருத்துவ குணங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எலும்பு, மூட்டு, தசை வலிகளை குணமாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த அணுக்களை பாதுகாக்கும், கவலை, மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தை குறைக்கும், நாள்பட்ட மன அழுத்தத்தை குறைக்கும், தூக்கமின்மையை குணமாக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும், புற்றுநோயை தடுக்கும் கட்டுப்படுத்தும், இருதயத்தை பாதுகாக்கும், தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தும், வலிப்பு நோயை கட்டுப்படுத்தும், மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், இரத்த கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தும், கல்லீரலை வலிமைப்படுத்தும், நுரையீரலை வலிமைப்படுத்தும், மாதவிடாய் கோளாறுகளை சீராக்கும், மெனோபாஸ் கால பிரச்சனைகளை தீர்க்கும், விந்து அணுக்களை அதிகப்படுத்தும், ஆண்மை குறைபாடுகளை சரி செய்யும், விளையாட்டு வீரர்களின் உடல் மனதை வலிமைப்படுத்தும், உடல் பலவீனத்தை போக்கும், இளமையை பாதுகாக்கும். அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா கிழங்குல இருக்கிற முதன்மையான முக்கியமான வேதியியல் பொருள் வந்து வித்தனோலைட்கள், அதாவது ஆங்கிலத்தில் வந்து வித்தனோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சுமார் முப்பத்தி எட்டு வகையான வித்தனோலைடு டெரிவேட்டிவ்ஸை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த வித்தனோலைட்ஸ்னால தான் அஸ்வகந்தாவுக்கு இவ்வளவு அசாதாரண மருத்துவ குணங்கள் இருக்குது. அடுத்ததாக அஸ்வகந்தாவோட மருத்துவ குணங்களை விளக்குற நம்ம சித்தர்களோட பாடல்களை தான் இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. அடுத்ததாக நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் அஸ்வகந்தாவை எப்படியெல்லாம் மருந்தாக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அஸ்வகந்தா பொடி, அதாவது மருத்துவரின் ஆலோசனைப்படி அஸ்வகந்தா பொடியை ரெண்டு கிராம் அளவு தேனில் குழைச்சு காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்டு வர மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இடுப்பு பிடிப்பு, உடல் பலவீனம், காசம், பசியின்மை, செரிமான குறைவு, இருமல், கபவாத சுரம், உடல் வீக்கம், முதுமையினால் ஏற்படும் தளர்ச்சி இதெல்லாம் குணமாகும், இரத்தம் விருத்தியாகும். இது வந்து பொதுவான உள்பிரயோகம். அஸ்வகந்தா பொடியை தேவையான அளவு எடுத்து பாலில் கலந்து வீக்கம், மூட்டு வலி, மூட்டு பிடிப்பு இந்த மாதிரிக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் பத்து போட்டிங்கனாலும் நல்லா குணமாகும். ரெண்டாவது மருந்து வந்து அமுக்குரா சூரணம், அதாவது மருத்துவரின் ஆலோசனைப்படி ஒன்றிலிருந்து ரெண்டு கிராம் அமுக்குரா சூரணத்தை தேன் அல்லது வெந்நீரோட தினமும் ரெண்டு வேளை சாப்பிட்டா என் வகை குன்மம், ஈரல் நோய்கள், குத்து வாய்வு, மேக வெட்டை, மேக ஊறல், வெள்ளை, வறட்சி, கை கால் எரிவு, கபம், ஈழை, இரைப்பு, இளைப்பு, சயம், விக்கல், பாண்டு, விந்து நஷ்டம், இந்த மாதிரிக்கு பிரச்சனைகள்லாம் குணமாகும். மூணாவது மருந்து வந்து அஸ்வகந்தாதி லேகியம். இதுவும் மருத்துவரின் ஆலோசனைப்படி அஞ்சிலிருந்து பத்து கிராம் வரை சூடான பாலுடன் தினமும் ரெண்டு வேளை சுவைத்து சாப்பிட சுக்கில குறைவு, பலவீனம், இளைப்பு, இரத்த குறைவு, குருதி சீர்கேடுகள், இரத்த கொதிப்பு, பரங்கி புண், இரத்த மூலம் இதெல்லாம் குணமாகும். இந்த லேகியம் வந்து உடலை வலுவாக்கும், இளமையான தோற்றம் தரும், தாது புஷ்டியை அதிகரிக்கும், இரத்தத்தை சுத்தம் செய்யும். நாலாவது மருந்து வந்து அஸ்வகந்தா அரிஷ்டம். அதாவது மருத்துவரின் ஆலோசனைப்படி பத்துல இருந்து முப்பது எம்எல் அளவுக்கு சம அளவு தண்ணியில் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் குடித்தா உடல் மெலிவு, மூலம், ஞாபகமின்மை, மலட்டுத்தன்மை, உள்ளங்கை பாத எரிச்சல் குணமாகும். தொடர்ந்து பயன்படுத்தினா வலிப்பு, மூளை கோளாறுகள், நரம்பு தளர்ச்சி, இளைப்பு, பலவித வாத நோய்கள் குணமாகும். அஞ்சாவது வந்து பலா அஸ்வகந்தாதி தைலம். இதையும் மருத்துவரின் ஆலோசனைப்படி வெளிப்பிரயோகமாகவோ உள்பிரயோகமாகவோ பயன்படுத்தினா பல விதமான வாத நோய்கள், காய்ச்சல், பைத்தியம், பலவீனம், க்ஷயம், இளைப்பு, இருமல் இதெல்லாம் குணமாகும். இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் இல்லாமல் அஸ்வகந்தாவை முக்கிய மூலப்பொருளாக கலந்து செய்கிற இன்னும் நிறையா மருந்துகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானதை மட்டும் இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. மகா அஸ்வகந்தி சூரணம், மகா அஸ்வகந்தி பலாலாக்ஷா தைலம், அமுக்ரா கிளாயம், அஸ்வகந்தி கிருதம், மகா அஸ்வகந்தி ரசாயனம். இதெல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய தாது புஷ்டி லேகியங்களில், தாது புஷ்டி சூர்ணங்கள்லேயும் அஸ்வகந்தா ஒரு முக்கிய மூலப்பொருளாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா நம்மோட உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாக்கக்கூடிய ஒரு எளிய மூலிகை தான் அஸ்வகந்தா அப்படிங்கிற அமுக்கரா கிழங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்கு அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.